வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுமங்கலி பிரார்த்தனை அல்லது மங்கள பிரார்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய சுமங்கலி பூஜைக்கான பதிவை இன்றைய பதிவில் ஆடி மாதத்திற்கான ஒரு அற்புதமான பதிவாக நாம் பெண்களுக்கான ஒரு சிறப்பு பதிவாகவும் பார்த்துருக்கோம். இந்த பூஜை என்ன முறையில் செய்யணும், அதனுடைய நன்மைகள் என்ன, சுமங்கலி பூஜையை திருமணமாகாத பெண்களும் செய்யலாமா அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன பதிவு தான். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. சுமங்கலி பூஜையை பற்றி நாம் பார்க்கும்போது பல்லாண்டு காலமாக நமது பாரம்பரிய ஒரு பூஜை முறையாகவும் நமது பாரத நாட்டில் பாரம்பரியமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் இந்த சுமங்கலி பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பழமை வாய்ந்ததாகவும் மிக முக்கிய விழாவாகவும் நமது நாட்டில் கொண்டாடப்படுகிறது. சுமங்கலி அப்படின்னு சொன்னாவே மங்களம் அப்படின்னு சொல்லி ஒரு மீனிங் வருதுங்க. நமது இந்தியாவில் மகாலட்சுமி தாயாரினுடைய பூரண அருளை பெற சுமங்கலி பெண்களை அம்மனாக வழிபட்டு அந்த விழாவிற்கு நமது இல்லம் தேடி வரும் விருந்தினர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்கு புடவை, குங்குமம், மஞ்சள், வளையல், இனிப்புகள், தாம்பூலத்தட்டு போன்றவை மங்களகரமான பொருள்களை கொடுத்து விருந்தளிப்பது சுமங்கலி பூஜையினுடைய ஒரு முறைங்க. இந்த வழிபாடு பெண்களை தெய்வமாக போற்றக்கூடியதும் பெண்களை ஒரு உயர்வான இடத்தில் வைத்து வழிபடுவதற்கான ஒரு விழாவாகவும் இந்த விழா இருக்குங்க. அதே நேரம் இந்த வழிபாடு செய்யும்போது சுமங்கலி பெண்களுக்கு தேவையான அருளை இறந்த நமது முன்னோர்கள் மேலே இருந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வாழ்த்துவார்கள் அப்படிங்கிறதுமே ஒரு ஐதீகம் இருக்குது. ஆடி மாதமும் ஆவணி மாதமும் வளர்பிறையில் முழு நிலவு அப்படி சொல்லக்கூடிய பௌர்ணமி வர்றதுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை தன்னுடைய வாழ்க்கை துணையாக வரக்கூடிய கணவன் நலமுடன் வளமுடன் சந்தோஷமாக வாழவும், அவரால் தன் மாங்கல்ய பாக்கியம் பெருகவும், வீட்டில் செல்வம் மழலை செல்வம் என 16 வகையான செல்வங்கள் செழிக்கவும் வரலட்சுமி விரதம் சொல்லக்கூடிய சுமங்கலி பூஜையை நமது பெண்கள் பாரம்பரியமாக தொன்று தொட்டு கொண்டாடி கொண்டு வருகிறாங்க. திருமணமாகாத கன்னி பெண்களும் தனக்கு வரக்கூடிய கணவன் மேன்மை பொருந்தியவராக இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே நேரம் திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும், வாழ்நாளில் தன் குடும்பத்துடன் அவரோடு இணைந்து நிறைவாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணுவினுடைய மனைவியாகிய லட்சுமி தாயாரை நோக்கி விரதம் இருந்து வழிபடும் போது அதற்கான வரம் அப்படிங்கிறது கிடைக்குது. மகாலட்சுமி தாயாரை 8 செல்வத்தின் லட்சுமிகளாக நாம் பூஜிக்கிறோம்னு தெரியும். அதாவது தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமின்னு சொல்லி வழிபட்டு நாம் நலம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வரலட்சுமி விரதம் செய்யும்போது 8 லட்சுமி தேவிகளையும் வழிபடுவதற்கான பலன் அப்படிங்கிறது இந்த வரலட்சுமி விரதத்தில் நமது பெண்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த பூஜை செய்ய சரியான நேரம் காலம் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, பெரும்பாலும் இந்த வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நம்மளால் காலையில் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மாலை வந்து 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். இப்போ வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய சகோதரிகள் இப்போ காலை மாலை இந்த ரெண்டு பூஜையுமே செய்ய முடியாது. ஸோ இரவில் இந்த பூஜை செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக 8லிருந்து 9 மணி வரைக்குமே இந்த வழிபாடு செய்யலாம். காலையில் தான் பண்ணணும், ஈவினிங் தான் பண்ணணும், இல்லை பலன் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தெய்வத்தை வழிபடுறதுக்கு நேரங்காலம் இல்லை. இந்த நோன்பு நாளில் நாம் வந்து மகாலட்சுமி தாயாரை நோக்கி வரலட்சுமி விரதம் சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாளில் இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்வது சிறப்பு. நேரம் தவறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குறிப்பிட்ட அந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் செஞ்சலாம். எளிய முறையில் வந்து இந்த பூஜையை நீங்கள் செஞ்சாலே ரொம்ப சிறப்பு. நீங்கள் பெரிய அளவில் வந்து செய்யணும், பெரிய பொருள் செலவு செஞ்சு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தேவையான பொருள் வந்து சுத்தமான மஞ்சள் அப்படிங்கிறது சிறப்பு. எதுக்குன்னா பிள்ளையார் பிடிச்சி வச்சு நாம் பிள்ளையார் வழிபாட்டில் தான் நம்ம அந்த பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம லட்சுமி தாயாருக்கு சேரீ வாங்கி கொடுக்குறது, அல்லது வந்துட்டு ஒரு பட்டு வஸ்திரம் வாங்கி வச்சு பூஜையில் வைக்கிறது, இதெல்லாமே வந்துட்டு சேரீயோ பட்டு வஸ்திரமோ வச்சு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. வழக்கம் போல் தேவையானது தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்தி, குங்குமம், சந்தனம், 2 குத்து விளக்கு. இது இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நோன்பு கயிறுன்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கயிறு அந்த பூஜையில் வைக்கணும். அதே போல் அந்த வெற்றிலை பாக்கு தட்டத்தில் வந்து 101 ரூபாய் காணிக்கை அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து வழக்கம் போல் நீங்கள் பூஜை முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுவுமே வந்து அந்த ப்ராப்பர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச முறைப்படி நாம் செஞ்சால் ஓகே தான். ஸோ சுவாமிக்கு நீங்கள் வந்து படையல் போடணும். அப்படி படையல் போடும்போது நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம்னா பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், அப்பம் வைக்கலாம், வடை பருப்பு வைக்கலாம், நெய், லட்டு, பசும்பால், தேன், கற்கண்டு, கொழுக்கட்டை போன்றவற்றை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி ரொம்ப சிம்பிளாக இந்த நெய்வேத்தியத்துக்கு வந்து இதில் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் சரி, அல்லது ஒரு 3 வகையானது 5 வகையானது அப்படி நீங்கள் செஞ்சாலும் சரி, எல்லாமே செய்யணும்னு கிடையாது. வெரி சிம்பிளாக நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இந்த பூஜையை நீங்கள் சிறப்பாக முடிச்சிடுறீங்க. முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இந்த முதல் பூஜை முடிஞ்சதுமே முதல்ல குடும்பத்தில் அல்லது விழாவில் கலந்து கொண்ட மூத்த, அதாவது நம்மை விட வயதில் மூத்த சுமங்கலி பெண்களுக்கு பிரசாதம் கொடுத்து அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி மற்ற சகோதரிகளும் வந்து தன்னுடைய வயதுக்கு மூத்த பெண்களிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு மங்கள சொற்கள் அவங்க சொல்லும்போது, அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது உங்களுடைய மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது அதிகமாகும். உங்கள் என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சாலும் சரி, அது என்ன நான் பின்னாடி சொல்கிற இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது கணவருக்காக மாங்கல்ய பாக்கியத்திற்காக மட்டும் கொண்டாடப்படுதா அப்படின்னா அதை தாண்டி இன்னும் நிறைய சிறப்பு இருக்குது. ஸோ இவ்வாறு முறையாக நீங்கள் வரலட்சுமி பூஜை நீங்கள் செய்யும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது அனைவருக்கும் கிடைக்கும், குடும்பத்தார் முழுமைக்கும் கிடைக்கும். விழாவில் கலந்து கொண்டவருடைய அத்தனை குடும்பங்களும் செல்வ செழிப்போடு வாழும் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வரலட்சுமி விரதத்தினுடைய பயன் என்ன அப்படின்னு நாம் பார்க்கும்போது விலை மதிப்பில்லாத மன நிம்மதியுடன் ஒரு பெரிய ஞானம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். விழாவில் கலந்து கொண்டு அந்த பூஜை செய்யக்கூடிய அனைவருக்கும் அது கிடைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு எண்ணிய விருப்பம் வந்து நிறைவேறும். ஆசை, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு, இதெல்லாமே வந்து நிறைவேறும். சுய ஜாதகத்தில் உள்ள சுக்கிர தோஷம் வந்து காணாமல் போகும். மாங்கல்ய தோஷம் உங்களுக்கு காணாமல் போகும். களத்திர தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த தோஷம், இந்த மூன்று வகையான தோஷங்களும் சுமங்கலி பெண்களுக்கு காணாமல் போகிறதுக்கு இந்த வரலட்சுமி விரதம் ஒரு ஸ்பெஷலான விரதம்னு சொல்லலாம். ஸோ அதனால் சுக்கிர தோஷம் உள்ளவர்களும் சரி, மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் உள்ளவர்கள் தவறாமல் நீங்கள் இந்த பூஜை பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் அந்த விழாவில் கலந்து கொள்ளும் போதும் இந்த தோஷங்கள் உங்களை விட்டு காணாமல் ஓடிவிடும். அதே போல் குடும்பத்தில் விடை தெரியாத சண்டை, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டை முடிவுக்கு வரும். அதே போல் குழந்தை பேறு, செல்வ வளம், குடும்ப மகிழ்ச்சி இதெல்லாமே வந்து கிடைப்பதற்கு இந்த வரலட்சுமி விரதம் சப்போர்ட்டிவாக இருக்குது. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த பூஜை வந்து பெரிய வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பூஜையாகவும் இது இருக்கும். இது சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்கிறத தாண்டி வரலட்சுமி விரதமாக பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படிங்கிறது அனைவருக்கும் அனைவருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றும் பூஜையாக இந்த பூஜை இருக்கும். ஸோ இந்த அற்புதமான விரத முறையை, பூஜையை வந்து நீங்கள் தவறாமல் சகோதரிகள் கலந்து கொண்டு அல்லது நீங்கள் உங்கள் குடும்பத்திலேயே வீட்டிலேயே செஞ்சு 16 வகையான செல்வங்களை பெறறதுக்கு நானும் வந்து இறைவனிட்ட மனதார நான் வேண்டிக்கிறேன். ஸோ தவறாமல் இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இந்த பூஜைகளை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணிடுங்க. நான் சொன்ன மாதிரி வெரி சிம்பிளாக நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். இறைவன் வந்து எனக்கு அதை கொடு இது கொடுன்னு சொல்லி கேட்குறதே இல்லை. அவர் என்ன களங்கமில்லாத ஒரு மனதை, கள்ளங்கபடம் இல்லாத அந்த உள்ளத்தை வந்து கேட்குறாரு. ஒரு தெளிவான ஒரு மனதுடன் மிக எளிமையாக நீங்கள் அதை செய்யும்போது நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜை முடிந்து ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு தான தர்மம், உணவு தானம், உடை தானம் ஏதாவது ஒன்று சிம்பிளாக நீங்கள் பண்ணும்போது இந்த பூஜை வந்து முழுமையாக நிறைவேறும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சகோதரிகள் இதை வந்து தவற விடாமல் செய்யுங்க. சகோதரிகளே, இந்த பதிவு அப்படிங்கிறது வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுமங்கலி பூஜைக்கான ஒரு சிறப்பு பதிவு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஒரு இந்த வரலட்சுமி விரதத்திற்கான ஒரு புரிதலையும், அந்த வழிபாடு எப்படி செய்யணும், அதில் என்னென்ன கலந்துக்கணும், என்னென்ன பொருள்களை வந்து கலந்து எப்படி வந்து பூஜையை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தகவலை வந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு பதிவாகவும், வரலட்சுமி நோம்பினுடைய மகிமையை உணரக்கூடிய பதிவாகவும் இந்த பதிவு வந்துருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ பதிவுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வரலட்சுமி பூஜையை இன்னும் வேறு மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையுமே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.